Daily gym போகிற ஒரு 23 வயசு பையன், ஹெல்தி பாடி, சிக்ஸ் பேக், ஆனால் Sudden-ஆக Collapse, Heart Attack, மாரடைப்பு. நியூஸில் நீங்கள் இதை பார்த்தா கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க ஜிம் தானே காரணம்னு. ஆனால் நான் சொல்கிறேன், ஜிம் காரணம் இல்லை, ஜிம்ல நடக்கிற சில தப்பு தான் காரணம். இந்த வீடியோவில் நான் உங்க யாரையும் பயமுறுத்தல, ஜிம் போகாதீங்கன்னு சொல்ல. ஆனால் ஜிம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஹார்ட் அட்டாக் ஒரு நாள்லயே வர விஷயம் கிடையாது. பல பல மாசமா பல வருஷமா உங்க உடம்பு உங்களுக்கு சிக்னல் கண்டிப்பா கொடுத்துட்டே இருந்திருக்கும். அதை நீங்க அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் ஒரு நாள் திடீர்னு நீங்க போய் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றப்போ அது உங்க ஹார்ட்டுக்கு நீங்க அழுத்துற ஃபைனல் ட்ரிகர் பட்டன், மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் அண்ட் கொலாப்சிங். இது பல காரணங்களால நடக்கலாம். அண்ட் நான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான 4 காரணங்கள் சொல்றேன். Reason number 1, supplements and steroids. இந்த சப்ளிமெண்ட்ஸும் ஸ்டெராய்ட்ஸும் நீங்க எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனா அளவா எடுக்கணும்னு சொல்றேன். உங்களோட ஜிம் ட்ரெயினர் வந்து எவ்வளோ அளவு கொடுக்குறாரோ அதை பிளைண்டா ஃபாலோ பண்ணி டாக்டர் அட்வைஸ் இல்லாம உங்களோட பாடி கண்டிஷன் என்னன்னே தெரியாம நீங்க அதை அப்படியே சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதுக்கும் மேல fat burners, muscle boosters, anabolic steroids எல்லாத்தையும் நீங்க சேர்க்கிறப்போ உங்க உடம்போட பிபி ரொம்ப அதிகமாகுது. நம்மளோட பிளட்டுக்கு ஒரு அளவு தான் திக்னஸ். அந்த திக்னஸை நீங்க அதிகப்படுத்துறீங்க. உங்க ஹார்ட்டோட மசில்ஸ்லாம் ஒரு ஷேப்ல இருக்கும். உங்க ஹார்ட்டோட சைஸையே அந்த மசில்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசாக்குறீங்க. இதெல்லாம் எங்க போய் முடியுது? கார்டியாக் அரெஸ்ட், மாரடைப்பு. என் பாடியை நான் ஃபாஸ்டா பில்ட் பண்ணணும்னு யோசிக்கிற நீங்க என்னோட ஹார்ட்டுக்கு அந்த டைம் நான் கொடுக்குறேனா அப்படின்னு யோசிக்கிறதே இல்லை யாரும். Reason number 2, pre workout and energy drinks. நீங்கள் உங்கள் ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி எடுக்கிற சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்துலேயும் கெஃபைன் அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? 5 to 6 காஃபிக்கு ஈக்குவல். அப்போ டயர்டாக இருக்கிற உங்க பாடி, வீக்காக இருக்கிற உங்க ஹார்ட்டுக்கு இப்படி ஒரு கெஃபைன் ஷாட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களோட heart rate will skyrocket. உங்க ஹார்ட் ரேட் திடீர்னு அவ்வளோ அதிகமாகும். இது நீங்க உங்க உடம்புக்கு பண்றப்போ மாரடைப்பு, கார்டியக் அரெஸ்ட், உங்க ஹார்ட் நின்றும். Reason number 3, sudden intense work out. இதை ஈகோ லிஃப்டிங்னு கூட சொல்லலாம். ரொம்ப வருஷமா ஒர்க் அவுட் பண்ணாம திடீர்னு ஒரு நாள் போய் ஒரு ஹெவி டெட் லிஃப்ட் நீங்க இன்க்ரீஸ் நீங்க அதை எடுக்கிறப்போ என்ன ஆகும் உங்க ஹார்ட்டுக்கு? நீங்க அது உங்க ஹார்ட்டுக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஷாக். நம்ம எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜிம் ஒரு காம்படிஷன் இல்லை, ஒரு ஃபேஷன் பிளாட்ஃபார்ம் கிடையாது. அது உங்களோட பெட்டர் ஃபியூச்சருக்கு நீங்க பில்ட் பண்ற ஒரு பியூட்டிஃபுல்லான present. Number 4, undiagnosed health issues. அப்படின்னா இது வரைக்கும் நீங்க உடம்புல கண்டுபிடிக்காத ஹெல்த் கண்டிஷன்ஸ். உங்களுக்கு ஹை பிபி இருக்கலாம், ஆனா இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிஃபெக்ட் இருக்கலாம், அதாவது பிறக்கிறப்பயே சில பேருக்கு ஹார்ட்ல சின்ன அப்நார்மாலிட்டி இருக்கலாம், இல்ல பெரிய அப்நார்மாலிட்டி இருக்கலாம். பெருசா இருந்தா பிறந்த உடனே தெரிஞ்சிடும், சின்னதா இருந்தா உங்க வயசு ஆக ஆக தெரியும். இது நீங்க கண்டுபிடிக்காம இருக்கலாம். Family history of sudden death. உங்க ஃபேமிலியில யாருக்காவது கார்டியாக் அரெஸ்ட் வந்து டக்குன்னு இறந்துட்டாங்கன்னா இதுவும் ஒரு ரிஸ்க் தான். இதை எல்லாத்துலயும் ஏதாவது உங்ககிட்ட இருந்தா அது உங்களோட ஜிம்க்கு ஒரு டைரக்டான ரிஸ்க். இதை கண்டுபிடிக்க ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட் போதும். இப்போ நீங்க ஜிம்ல இருக்கப்போ உங்க பாடி சில சிக்னல்ஸ் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அது என்னெல்லாம் சிக்னல் அப்படின்னு தெரிஞ்சா நீங்க இக்னோர் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த சிக்னல்ஸ் என்னன்னா, நம்பர் 1 டிசீனஸ், அதாவது மயக்கம் வர மாதிரி இருக்கிறது. நம்பர் 2 பால்பிட்டேஷன்ஸ். பால்பிட்டேஷன்ஸ்னா உங்களோட மனசு படபடன்னு அடிக்குதுன்னு சொல்லுவாங்க அது. நம்பர் 3 செஸ்ட் டைட்னஸ், மார்பகம் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்பர் 4 எக்ஸசிவ் பிரெத்லெஸ்னஸ், மூச்சு திணறல் ரொம்ப எக்ஸஸ், ரொம்ப அதிகமா இருக்கிறப்போ. And number 5 left shoulder or jaw pain. இது உங்க பாடி உங்களுக்கு SOS அனுப்புது. ஆனா நீங்க உங்க ஈகோக்காகவோ இல்ல சுத்தி எல்லாரும் என்னை பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ நான் இந்த வெயிட் லிஃப்டிங்கை கீழே வச்சுட்டேன்னா என்னோட பிரஸ்டீஜ் என்ன ஆகும், இப்படியெல்லாம் யோசிச்சீங்கன்னா டேஞ்சர். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 5 ஜிம் சேஃப்டி ரூல்ஸ் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நியூ இயர் வரப்போகுது. So new year new goals அப்படின்னு சொல்லி நான் ஹெவி ஒர்க் அவுட்லாம் ஹெவி வெயிட்ஸ்லாம் லிஃப்ட் பண்ண போறேன், நான் ஒரு சாம்பியன் ஆக போறேன் அப்படின்னா வெல் அண்ட் குட், அப்ரிஷியேட்டட், டெஃபினட்டா பண்ணுங்க. ஆனா அதை நீங்க பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சிம்பிளா உங்க பிபி, உங்களோட ஹார்ட் ரேட், உங்களோட ஹார்ட்டோட நார்மல் கண்டிஷன் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்க ஹார்ட் ஃபர்ஸ்ட் சேஃபா இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் உங்களோட கெரியரை நோக்கி டெஃபினட்டா போங்க. All the very best. Number 2 supplements. Supplements எடுக்கிறப்போ லிமிட்டா எடுங்க, டாக்டரோட அட்வைஸோட எடுங்க. நம்பர் 3 ப்ரீ ஒர்க் அவுட் டெய்லியும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. Number 4 warm up and cool down ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் லாஸ்ட்லி பெயின்னா ஸ்டாப் பண்ணிடுங்க. ப்ராக்ரெஸ் ஸ்லோவாக வரலாம், ஆனால் உண்மையான ஃபிட்னஸ் எது? லைஃப் லாங் ஹெல்த்தியாக வாழ்றது தான். ஜிம் போகிறது ஒரு ரொம்ப நல்ல ஹேபிட். இந்த அவேர்னஸோட போங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஜிம் போகிறப்போ உங்கள் பாடி அண்ட் மசில்ஸை பற்றி மட்டும் யோசிக்காம உங்கள் ஹார்ட்டை பற்றியும் கொஞ்சம் யோசிங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததுன்னா ஜிம் போகிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் அவேர்னஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் தமிழ் ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா this is Ammu from Med School. So subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Until then, see you. This is Ammu signing off. Ta-da, bye.